எண்ணம் போல் வாழ்வு. யாம் ஆம், எண்ணத்தில் என்ன விதைக்கிறோமோ அதைவே அறுவடை செய்வோம். எண்ணுவது திண்ணி எண்ணமாக இருக்க வேண்டும். வருங்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்தான் எண்ணம். அந்த எண்ணத்தை நம் ஆழ்மனத்தில், நமது மூளையின் ஆழ்ந்த பகுதியில் நினைவாற்றலை உடம்பில் உள்ள ஒவ்வொரு அணுக்களிலும் ஓடவிட வேண்டும் என்றால் அந்த எண்ணம் வாழ்க்கை நடைமுறைக்கு வந்துவிடும். அப்படி ஒரு திண்ணிய எண்ணத்தை நாம் விதைக்க வேண்டும். அந்த விதைக்கப்படக்கூடிய எண்ணம் உயர்ந்த லட்சியமாகவும் வருங்காலத்தை பற்றிய மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்ததாகவும் இருக்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது எண்ணத்தை எப்படி பண்படுத்துவது என்பதால். அதை தான் நம் முன்னோர்கள் மந்திரமாக சமைத்து அதை சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக கொடுத்து அதை எண்ணம் போல் வாழ்வு, தத்துவமசி, நீ அதுவாகிறாய், எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய், எதை வழிகிறோ வழிபடுகிறோமோ அதை அந்த உருவத்தை எடுக்கக்கூடிய ஆற்றல் ஒரு மனிதருக்கு உண்டு. தேவராவதும் மனிதராவதும் அவரவர் எண்ணங்களிலே இந்த உயர்ந்த எண்ணத்தை விதைக்க வேண்டும். ஒரு சமுதாயத்தை ஒரு மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் எண்ணத்திற்கு உண்டு என்பது உண்மை. அந்த எண்ணத்தின் விதை தீவிரமாகவும் ஆழமானதாகவும் சமுதாய நோக்குதோறும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.